ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpsc tamil ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்க போகிறோம். இது வந்து அலகு ரெண்டில் சொல்லகராதியில் பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க. அதில் உள்ள ஒரு டாபிக் தான் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளது, அவுட் ஆஃப் சோர்ஸில் உள்ளது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முத பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் ஓரெழுத்து ஒரு மொழி எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்றில் சொற்பூங்கான்னு ஒரு லெசன் இருக்கும், அதில் இருக்குது. அடுத்தது செவன்த்தில் நியூ புக்கில், எல்லாமே நியூ புக்கு, டேர்ம் டூவில் இயல் ரெண்டில் இருக்குது. ஓகேவா? அது ரொம்ப முக்கியம். அது ஃபுல்லாக நல்லா நீங்கள் வந்து மெமரி வச்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு செவன்த்து ஓல்டு புக்கில் டேர்ம் த்ரீயில் இயல் ரெண்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் டேர்ம் ஒனில் இயல் டூவில் இருக்குது. ஓகேவா? இது மட்டும் தான் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிற ஓரெழுத்து ஒரு மொழி. இதை தவிர்த்து அவுட் ஆஃப் சோர்ஸ் நிறையா இருக்குது. ஓகேவா? இப்போ நான் ஒவ்வொரு வேர்டுக்கு என்னென்ன வேர்டு இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்களா? நான் எரேஸ் பண்ண போகிறேன். நோட் பண்ணனா வீடியோ ஸ்டாப் பண்ணி நோட் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உயிரெழுத்தில் மொத்தம் ஆறு எழுத்து வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேவா? உயிரெழுத்தில் என்னென்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. ஓகேவா? இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆ பார்ப்போமா? நோட் பண்ணிக்கிங்க. ஆக்கு என்னென்ன வரும்னு. பசு, மான், எருது, இதோட பெண்ணினம் எல்லாமே வந்து ஆல வரும். ஓகேவா? ரெண்டாவது ஆச்ச மரம், இதோட மீனிங். மூணாவது வியப்பு. நாலாவது ஆன்மா. ஐந்தாவது துன்பம். ஆறாவது இரக்கம். ஓகேவா? ஏழாவது பெற்றம். எல்லாமே முக்கியம், நோட் பண்ணி வச்சிங்க. எட்டாவது எதிர்மறை இடைநிலை. ஒன்பதாவது முடித்தல். பத்தாவது விருத்தி. பதினொன்றாவது முறை. பனிரெண்டாவது இணக்கமாதல்.
பதிமூணாவது ஒப்பாதல். ஓகேவா? இது மட்டும்தான் இருக்குது ஆங்கிறது மீனிங். இந்த பதிமூணு நோட் பண்ணி வச்சிங்க. பசு, மான், எருது, பெண்ணினம், ஆச்சமரம், வியப்பு, ஆன்மா, துன்பம், இரக்கம், பெற்றம், எதிர்மறை இடைநிலை, முடித்தல், விருத்தி, முறை, இணக்கமாதல், ஒப்பாதல். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்தது ஈ பார்ப்போம். ஈல என்ன வரும்னா ஃபஸ்ட்டு கொடு, பண்டு, மூணாவது அழிவு, நாலாவது தேனி, ஐந்தாவது அரை நாள், ஆறாவது தாமரை, ஏழாவது பாம்பு, எட்டாவது கற்பித்தல், ஒன்பதாவது அரைஞான், பத்தாவது இந்திரவில், பதினோராவது நரி, பன்னிரெண்டாவது பார்வதி, பதிமூணாவது திருமகள், பதினாலாவது ஈதல், பதினைந்தாவது தருதல், பதினாறாவது சொரிதல். ஓகேவா? இப்போ ஈனா வண்டு, அது தெரியும். ஈனா கொடுக்கறதுன்னு வரும். ஓகேவா? கொடுக்கறது தான் ஈதல், தருதல், இது எல்லாமே வந்துடும். ஓகேவா? நீங்கள் ஃப்ளூக் வச்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்வதினா அவங்க திருமகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, இது ரெண்டும் வந்துடும். இது மாதிரி நீங்கள் பா விலங்குகள் என்ன வருது பாருங்கள், நரியும் பாம்பு வருது, நரி தந்திரமானது, பாம்பு விஷமானது, இப்படி ஞாபகம் வச்சுங்க. இப்படி ஞாபகம் வச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நோட் பண்ணி வச்சுங்க. ஈக்கு இவ்வளோ தான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஆறு மட்டும் பார்ப்போம், அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஊ பார்ப்போம். ஊ மூணாவது உயிரெழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியில் இறைச்சி. மூணானா சொல்லுவாங்க, இறைச்சின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது உணவு, மூணாவது விடுதி, நாலாவது தசை, ஐந்தாவது சிவன், ஆறாவது ஊன். நோட் பண்ணிக்கிங்க. இறைச்சி, உணவு, விடுதி, தசை, சிவன், ஊன். ஓகேவா? இவ்வளோதான் ஊக்கு. நெக்ஸ்ட் ஏ பார்ப்போம்.
நாலாவது உயிரெழுத்து ஏ. அம்பு ஏயும் தொழில். ரெண்டாவது இருமாப்பு. மூணாவது அடுக்கு. நாலாவது பெருக்கு. ஐந்தாவது நோக்குதல். ஆறாவது சிவன். ஏழாவது திருமால். ஓகேவா? ஈக்கு திருமகள் வருவாங்க, இதில் திருமால் வருவார். நோட் பண்ணி வச்சிங்க. சிவனும் திருமாலும் சேர்ந்து வராங்க. ஓகேவா? ஏன்னா அம்பு எய்யும் தொழில், இருமாப்பு, அடுக்கு, பெருக்கு, நோக்குதல், சிவன், திருமால். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்தது ஐ பார்ப்போம். ஐங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? நிறையா கொஷினில் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷினில். ஏன்னா நம்ம கொஷின் எங்கேருந்து கேட்குறதுன்னு தெரியல, அதனால எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சிங்க. நீங்கள் ஒவ்வொரு வீடியோ ஒரு ஒரு நாளைக்கு படிச்சிங்கனாலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஐ அஞ்சாவது உயிரெழுத்து ஐனா தலைவன், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அழகு. மூணாவது ஐந்து. நாலாவது ஐயம். ஐந்தாவது அசை. ஆறாவது கடவுள். ஏழாவது அரசன். எட்டாவது மென்மை. ஒன்பதாவது நுண்மை. பத்தாவது கணவன். பதினொன்றாவது தந்தை. பனிரெண்டாவது கோழை. பதிமூணாவது வியப்பு. வியப்புங்கிறது ஆக்கு வரும். ஓகேவா? ஆக்கு வரும் வியப்பு, நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ தலைவனா யார்? தந்தையும் தலைவன் வருவான், கணவனும் தலைவன் வருவான், அரசன், இப்படி எல்லாமே மேட்ச் ஆகுது பாருங்க. நெக்ஸ்ட் ஐனா ஐந்து வரும், ஐயம் அப்படின்னு நீங்கள் ஃப்ளூக்கு வச்சு படிச்சீங்கன்னா கடவுள், இவங்களும் தலைவனில் வருவாங்க. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ஒன் பார்ப்போம். ஓ. ஆறாவது மதகு நீர் தாங்கும் பலகை, இதான் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தாக்குதல். மூணாவது ஒழிவு. நாலாவது உயர்வு. ஐந்தாவது அழிவு. ஆறாவது இரக்கம். ஏழாவது இழிவு. ஓகேவா?
எட்டாவது மகிழ்ச்சி. எல்லாமே ஃப்ளூக் வச்சு படிச்சிங்க. ஓகேவா? இந்த வியப்பு இதுலேயும் வருது பாருங்கள். ஓனாலும் வியப்பு வருது, ஐனாலும் வியப்பு வருது, ஆனாலும் வியப்பு வருது. கொன்றை மலர். இப்போ ஏல வந்து திருமாலும் இவங்களும் வந்தாங்களா, சிவனும். ஓல பிரம்மன் வராரு அப்படின்னு ஞாபகம் வச்சிங்க. அப்போ உங்களுக்கு மறக்காது என்றைக்குமே. பன்னிரெண்டாவது அழகு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓ முடிஞ்சிருச்சு. மதகு நீர் தாங்கும் பலகை, புரியுதா? பலகை. ஆ? தாக்குதல், ஒழிவு, உயர்வு, அழிவு, இரக்கம், இழிவு, மகிழ்ச்சி, வியப்பு, கொன்றை மலர், பிரம்மன், அழகு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உயிரெழுத்து ஆறு முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்தது உயிர்மெய் எழுத்துல உள்ள க ச வரிசையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. அதுக்கு முன்னாடி உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.